போலி ஆதார் அட்டை மூலம் திருப்பூரில் தனியார் பனியன் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த 26 பேரை பல்லடம் போலீசார் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த மென்பொருள் நிறுவன உரிமையாளருக்கு சொந்தமான சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான 30 சென்ட் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் மோசடி செய்ததாக முன்னாள் எம்பியும் பாஜக மாநில துணைத் தலைவருமான சசிகலா புஷ்பா உட்பட 3 பேர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் இரவு நேரங்களில் மது போதையில் ஆட்டோக்களை இயக்கும் ஓட்டுநர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. களியக்காவிளையில் இரவு நேரத்தில் இயக்கப்படும் பல ஆட்டோக்களின் ஓட்டுநர்கள் மது அருந்திவிட்டு ஆட்டோவை ஓட்டி வருகின்றனர். இது ஆட்டோக்களில் பயணம் செய்யும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பின்மையையும் தேவையற்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது. கடந்த 6 மாதத்தில் மட்டும் மது அருந்திவிட்டு இயக்கியதால் 3 ஆட்டோக்கள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. எனவே மது அருந்திவிட்டு ஆட்டோக்களை இயக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே அரசு பள்ளியில் பயிலும் சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக போக்சோ வழக்கில் கைதான ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். திருச்சி NITயின் இக்னைட் வழிகாட்டுதலில் அரசு பள்ளியில் இருந்து மாணவர் ஒருவர் சென்னை IITக்கு தேர்வாகியுள்ளார். சென்னையில் அரசு வேலை வாங்கி தருவதாக 17.5 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக மாநகராட்சி ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிராட்வே அப்பாரவ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த ஜெய்சங்கர் என்பவர் தனது உறவினருக்கு அரசு வேலை தேடி வந்தார். அப்போது ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த முத்துராமன் என்பவர் அவருக்கு அறிமுகமாகி தலைமை செயலகத்தில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். அவரது பேச்சை நம்பிய ஜெய்சங்கர் இவருக்கு வேலை வாங்கி தருவதற்காக 17.5 லட்சம் ரூபாயை முத்துராமனிடம் கொடுத்துள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட முத்துராமன் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவருக்கு அரசு வேலைக்கான பணி நியமன உத்தரவை ஜெய்சங்கரிடம் வழங்கினார். அந்த உத்தரவை ஆய்வு செய்த போது அது போலியானது என்பது தெரியவந்தது. இது குறித்து ஜெய்சங்கர் அளித்த புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து முத்துராமனை கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள முத்துராமனின் மனைவி உஷாராணியை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள முத்துராமன் சென்னை மாநகராட்சி 4வது மண்டலத்தில் உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார்.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியத்தில் உள்ள சூரியனார் கோவில் ஊராட்சியில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் புதிய ஊராட்சி மன்ற அலுவலகம் திறக்கப்பட்டது. கடந்த ஜூன் 16ஆம் தேதி தஞ்சாவூருக்கு வந்த தமிழக முதலமைச்சர் மு.க. stalin காணொலி காட்சி மூலம் இக்கட்டடத்தை திறந்து வைத்தார். இந்நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அலுவலகத்தின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அலுவலக ஊழியர்கள் பணியாளர்களை வைத்து பெயர்ந்து விழுந்த மேற்கூரையை முழுமையாக பெயர்த்து எடுத்து புதியதாக அமைத்து வருகின்றனர். இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் கூறுகையில், முதலமைச்சர் திறந்து வைத்த 4 நாட்களுக்குள் அலுவலகம் மேற்கூரை பெயர்ந்து கீழே விழுந்துள்ளது. இது ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தின் பணி மேற்பார்வையாளரின் அலட்சியத்தை காட்டுகிறது. மாவட்ட ஆட்சியர் கட்டடத்தை ஆய்வு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். சாத்தூர் அருகே தென்றல் நகர் பகுதியில் தீப்பெட்டி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீயை தீயணைப்பு துறையினர் சுமார் 2 மணி நேரமாக போராடி அணைத்துள்ளனர். தீ விபத்தில் தொழிற்சாலையில் இருந்த 2000த்திற்கும் மேற்பட்ட தீப்பெட்டி பண்டல்கள், 20க்கும் மேற்பட்ட மருந்துடன் கூடிய தீக்குச்சி மூட்டைகள் முழுவதும் எரிந்து சாம்பலாகியுள்ளன. இந்த தீ விபத்து குறித்து சாத்தூர் நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மாம்பழ விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கோரிக்கை விடுத்துள்ளார். மாம்பழ விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய கொள்முதல் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு முதலமைச்சர் மு.க. stalin பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தேசத்திற்கு நீங்கள் செய்யும் சேவையில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்க வாழ்த்துகிறேன் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் தொழில்துறை மாபெரும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் ஏற்றுமதி அதிகரிக்கும் ஒரே மாநிலமாக தமிழகம் உள்ளது என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பெருமிதத்துடன் கூறியுள்ளார். தொழிலதிபரை மிரட்டி 2 கோடி ரூபாய் பறித்த வழக்கில் குஜராத் மாநிலம் சூரத்தைச் சேர்ந்த சமூக வலைதள பெண் பிரபலம் கீர்த்தி பட்டேலை போலீசார் கைது செய்துள்ளனர். மத்திய கிழக்கில் பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கச்சா எண்ணெய் விலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நிலையாக கட்டுக்குள் இருக்கிறது என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா நிறுவனத்தின் பயணியர் வாடிக்கையாளர் சேவை எண்ணில் தொடர்பு கொண்டால் அழைப்புகளை ஊழியர்கள் ஏற்க மறுக்கின்றனர் என்று புகார்கள் எழுந்துள்ளது. வாடிக்கையாளர்கள் எண்கள் சரியாக வேலை செய்வதில்லை, ஊழியர்கள் அழைப்பை ஏற்றாலும் சரியான பதில் தராமல் இழுத்தடிக்கின்றனர் என்று பயணியர் புகார் தெரிவித்துள்ளனர். இப்பிரச்சனையில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்றும் பயணியர் வலியுறுத்தியுள்ளனர்.